கீழ் முதுகு வலி, லோ பேக் ஏக், இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா பக்கவாதம், அதாவது இந்த பக்கவாதம் தான் இருக்கிறதுலே சரி பண்ணுறதுல சிரமமான ஒரு பிரச்சனையே. இப்போ இந்த பக்கவாதத்திற்கு சிறப்பு சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா எங்களை அவங்க லைஃபே மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற மாதிரி மாறிட்டாங்க. சரி, ரைட், நீங்கள் வந்து பக்கவாதத்துக்கு மட்டும்தான் பார்ப்பீங்களா சார், மற்ற பிரச்சனைகளுக்கு எப்படி பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி கால் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகே, இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து கழுத்து வலிக்கும் இடுப்பு வலிக்கும் தான் நம்பர் ஒன்னாக ட்ரீட்மெண்ட் பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா நிறைய பேஷண்ட்டு ஆப்ரேஷனுக்கு காசு கூட கட்டிடுவாங்க. அதன் பிறகு வந்து என்கிட்ட நிற்பாங்க, சார் பயமாக இருக்குது, எப்படியாவது ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்க முடியுமான்னுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேரை அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்கள கூட இந்த லோ பேக் எக்லேருந்து அவங்கள பழைய மாதிரி மீட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அவங்கள சந்திக்கும் போது வலியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து நீங்களே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. பத்து வருஷ கம்ப்ளைண்ட்டை கூட நம்ம ஒரே நாளில் வந்து அந்த லோ பேக் எக்கை சரி பண்ணியிருக்கோம். சிலருக்கு ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ தான் இந்த டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் ஆகி வெளியில் வந்திருக்கு அப்படின்னா அங்கே வந்து ஒரு இன்ஜுரி இருக்கும். அப்போ அதே மாதிரி சிலருக்கு இம்பிஞ்சுமெண்ட் இருக்கும். இது மாதிரி இருந்தால் மட்டும் அவங்களுக்கு அது சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் ட்ரீட்மெண்ட் ஒரு நாள்லேயே நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் நாளைக்கு பயிற்சிகளை கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் சரியாயிடலாம். அப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லோ பேக் எக்கை வந்து கண்டிப்பாக நம்ம சரி பண்ண முடியும். அதுவும் இந்த லோ பேக் எக்குன்றவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது மைல்டு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படி இருப்பாங்க. அப்புறம் வந்து டிஸ்க் பல்ஜிங் லெவலில் இருப்பாங்க, ஹெர்னியேஷன் டிஸ்க்கு அது மாதிரி லெவலில் இருப்பாங்க. சில பேர் ஸ்டீனோசிஸே ஆயிடுவாங்க. அப்போ இந்த லோ பேக் ஏக்கே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்க்கு எந்த அளவுக்கு பாதிக்குதோ அது மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லா லோ பேக் ஏக்குமே வந்து டிஸ்க்கு கம்ப்ளைண்ட் அப்படின்னா கிடையாது. தொண்ணூறு சதவீதம் லோ பேக் ஏக் வந்து மசில் வந்து வீக்னஸ்னால தான் இந்த கம்ப்ளைண்ட்டே வருது. அது வந்து மசில் பெயின் தான். ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேர் ட்ரிகர் இருக்கும். இந்த ட்ரிகர்னால வரக்கூடியது தான் இந்த லோ பேக் ஏக் அதிகமான பேருக்கு வந்து வருது. ஆனால் அந்த ஒரு ட்ரிகர் ஃபார்ம் ஆகணுன்னே அவங்க தாங்க முடியாத வலியை ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ இந்த லோ பேக் ஏக்குனாவே நம்ம பயப்பட தேவை கிடையாது. இந்த சியாட்டிக் கம்ப்ரெஷன் ஆகிட்டு இருந்தால் கூட அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லோ பேக் ஏக் வந்து ஸ்பான்டைலோ லிஸ்தீசிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய இந்த L four L five L five S one இது மாதிரி லெவலில் நிறைய பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இது எல் ஃபைவ் வந்து உள்ளே அமுங்கிக்கும். அப்போ அது மாதிரி வந்து அந்த லிஸ்தீசிஸ் கம்ப்ளைண்ட்டு. அப்போ என்ன சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, லிஸ்தீசிஸ் மாதிரி சில பேருக்கு என்ன ஆகும்னா சைடில் வந்து கொஞ்சம் டிஸ்லொகேட் ஆகிடும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஃபேசட் ஜாயிண்ட்டு டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். சில பேருக்கு இது ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து போனே பாதிக்கப்படும். அதை வந்து ஃபேசட் ஜாயிண்ட் ஆஸ் ஆர்த்ரோபதி அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். அப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பேக் ஏக் வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருந்தாலுமே சரி பண்ணலாம், ஒரு சில பிரச்சனைகளை தவிர்த்தே. எப்போ ஒரு சில பிரச்சனை அப்படின்றது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த லோ பேக் ஏக்குனால சிலருக்கு யூரின்னு போகாது, விட்டு விட்டு வரும். சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி டாய்லெட்டும் அவங்களுக்கு வந்து போகாது. அது மாதிரி ஒரு பிரச்சனையில் போயிருச்சு அப்படின்னா நம்ம அந்த சூழ்நிலையில நம்ம அது ஒரு மைல்டாக இருந்தால் கூட அதை ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்லை கம்ப்ளீட்டாக பாதிச்சிருச்சு அந்த ஏரியா அப்படின்போது நம்ம அதுக்கு வந்து தான் நம்ம ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்போ இது மாதிரி ஒரு ரெட் ஃப்ளாக் லெவலில் வந்து அந்த லோ பேக் ஏக் வராத வரையும் நம்ம பயப்படவே தேவை கிடையாது. அருமையாக அந்த லோ பேக் ஏக் வந்து சரி பண்ண முடியும். அப்போ லோ பேக் ஏக் அப்படின்னோடனே நம்ம உடனே ரொம்ப பய பயப்பட வேண்டியது கிடையாது. நிறைய பேருக்கு நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் படுத்துக்கிட்டு வந்து உங்கள் காலை மேலே தூக்குங்கன்னு சொல்லுவேன். சில பேரால் முழங்காலை மடக்கா மேலே தூக்க முடியாது. இது சின்ன குழந்தைகளுக்கு கூட இருக்குது, அது மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட நம்ம இந்த எதனால வந்திருக்கு, அது டிஸ்க்கு கம்ப்ளைண்ட்டாக இல்லையா. நிறைய பேர் வந்து எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு வர்றாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் எம்ஆர்ஐ அவசியமா அப்படின்னா கிடையாது. நம்ம டயக்னோஸ் பண்ணாவே தெரியும். சில சிறப்பு ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில கண்டிஷனில் வந்து ஓவராக வந்து பெயின் அக்கரவேட் ஆகும். அது மாதிரி சில பிரச்சனைகள் இருந்தால் மட்டும் நம்ம உடனே அவங்களுக்கு வந்து ஒரு எம்ஆர்ஐ எடுத்து வேணால் பார்க்கலாம், நரம்பியல் மருத்துவரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி காமனாக பார்த்தோம்னா லோ பேக்குக்கு வந்துச்சுன்னாவே நம்ம ஆரம்பத்திலேயே ஃபிசியோதெரப்பியில், அதுவும் இப்போ எங்களுடைய ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை நீடிலிங்கில் அந்த ட்ரிகர் மூலமாகவே அந்த லோ பேக்கை வந்து நார்மலைஸ் பண்ணி பழைய லைஃபே மீட்டு கொடுக்குற லெவலுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் லோ பேக் கேக்குனாவே பயப்பட வேண்டியது கிடையாது. எங்களுக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு ஒன்று நீங்கள் ரிப்போர்ட் வச்சுருந்தா அந்த ரிப்போர்ட்டை அனுப்பலாம். இல்லைன்னா நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது மாதிரி ஒரு மூவ்மெண்ட் பண்ணி காமிச்சிட்டு அதை வீடியோவாக எங்களுக்கு எடுத்து போட்டுட்டு நீங்கள் எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ சரி பண்ணி தருவோம். உங்களுக்காக என்விர மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.